வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் நேற்று ஒரு வரலாறு காணாத சரிவுக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு கடும் சரிவோட தொடர்ச்சியாக அந்த வரலாறு காணாத சரிவு நீடிக்குது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை அமைஞ்சது மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலை தங்கத்துக்கு எதிராக அமைச்சிருக்கேன்னா ஓரளவை தாண்டி தங்கம் விலை உயர்ந்தனால சரியுது. இது மேலும் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 128ஆம், ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 1,28,000 காணப்படுது. மீண்டும் வீழ்ச்சியில் காணப்படுது. கடந்த 2 நாட்களில் மட்டும் வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு என்ன இருக்குன்னா கிலோவுக்கு 1000 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 1000த்திலிருந்து அதிகபட்சமாக 3000 வரை ஒரு கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தையானது எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு மீண்டும் 45,000 புள்ளிகளை தொட வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த சரிவு மேலும் தொடரப்போகுது. இதே வேளையில 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,048 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு வந்து 10,000க்கு கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு கணத்திற்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே நேரத்தில் அரை பவுன் விலை பார்த்தீங்கன்னா 40,192ஆகும். ஒரு சவரனோட விலை 81,384 காணப்படுது. கடந்த 2 நாட்கள் இது ஆல்மோஸ்ட் 1,500 1,480 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுற விலை. மேற்கொண்டு இது எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 81,000லேருந்து குறைந்தபட்சமாக 78,900 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக உயர்ந்துட்டு இருக்க வேலையில உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் தொடர் சரிவில் காணப்படுது. இந்த தொடர் சரிவானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற விலை 22க்கு தங்கத்தோட விலை மிக கடுமையாக சரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு கிராம் 9,210 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தாறுமாறாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை பார்த்தீங்கன்னா 36,840 காணப்படுற விலையில சவரன் விலை 73,680 காணப்படுது. டக்குன்னு 75,000 போனது 2 நாட்கள் 73,000 தொற்றுக்கு வரல. கடந்த 2 நாட்கள் 1,360 ரூபாய் சரிஞ்சு காணப்படுகிறது. மேற்கொண்டு நம்மளுக்கு 70,000லேருந்து 72,900 வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கு.